கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினெட்டு. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நாம் கஷ்டப்படுகிற ஒவ்வொரு காரியத்திற்கும் நிச்சயமாகவே முடிவு உண்டு. நம்முடைய நம்பிக்கை வீண் போகாது. நாம் மனிதர்கள் மேல் நம்பிக்கை வைக்காமல் எக்காலத்திலும் அவர் மேல் நம்பிக்கை வைக்கும்போது நிச்சயமாகவே நமக்கு ஆண்டவர் முடிவை வைத்திருக்கிறார். இரண்டு ராஜாக்கள் பதினெட்டு ஐந்திலே நாம் வாசிக்கிறோம். அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களிலெல்லாம் அவனைப் போல ஒருவனும் இருந்ததில்லை என்று எசேக்கியாவை குறித்து நாம் வாசிக்கிறோம். எசேக்கியா கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான். ஆகையால் எசேக்கியாவோடு கர்த்தர் இருந்தார். எசேக்கியா கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவர் உறுதியாக இருந்தபடியால் எசேக்கியா போகிற இடமெல்லாம் எசேக்கியாவுக்கு அனுகூலமாயிற்று. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய பிரச்சனை ஒரு முடிவுக்கு வராதா என்று நாம் யோசித்து கொண்டிருக்கலாம். நம்முடைய நம்பிக்கையிலே நாம் பின்வாங்காமல் நாம் கர்த்தரை சார்ந்திருக்கும் போது, அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு நடக்கும்போது நமக்கு எல்லாவற்றையும் அவர் அனுகூலமாக மாற்றுவார். யோபு பதிமூன்று பதினைந்திலே வாசிக்கிறோம். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று யோபு சொல்லுவதை பார்க்கிறோம். யோபு எல்லாவற்றையும் இழந்தாலும் தன் நம்பிக்கையை அவர் இழக்கவில்லை. யோபு பத்தொன்பது இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வாசிக்கிறோம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். இந்த என் தோல் முதலானவைகள் அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்தில் இருந்து தேவனை பார்ப்பேன். அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும் என்று யோபு நம்பிக்கையான வார்த்தைகளை பேசுவதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, யோபு ஆண்டவர் மேல வைத்த நம்பிக்கையினால் யோபுவை ஆண்டவர் இரட்டிப்பாக ஆசீர்வதித்தார். யோபு நாற்பத்தி ரெண்டு ஐந்திலே வாசிக்கிறோம். என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறதென்று யோபு தன்னுடைய நம்பிக்கையின்படியே யோபு ஆண்டவரை பார்க்கிறார். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது யோபு நூற்றி நாற்பது வருஷம் உயிரோடு இருந்து நான்கு தலைமுறையாக தன் பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, யோபுனுடைய நம்பிக்கை வீண் போகவில்லை. ஆண்டவர் யோபுவுக்கு நல்ல முடிவுகளை கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு. கர்த்தர் நம்முடைய நம்பிக்கையை வீண் போகாமல் நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல முடிவுகளை அவர் நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.